நம்ம எல்லாரும் சேர்ந்து வாசிக்க போகிறோம். மத்தேயு ஆறாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தை நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு மனதோடு நம்ம வாசித்து கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராய் கடந்து செல்லலாம். எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும். மறுபடியும் படிக்கலாமா? எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும். பதினாலு படிப்போமே, அதே அதிகாரம் பதினான்காவது வசனம். மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களுக்கு மன்னிப்பார். மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னியாதிருந்தால் உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை மன்னியாதிருப்பார். அல்லேலூயா. அந்த மன்னிப்பை குறித்த ஒரு காரியம் என் இருதயத்துக்குள்ள அநேக நேரங்களில் அது ஓடிக்கொண்டே இருந்தது. அநேக சூழ்நிலைகளை நான் பார்க்க நேரி நேரிட்டது. அப்போ இதை குறித்த ஒரு வார்த்தையை நம்ம பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று ஆவியானவர் என்னுடைய இருதயத்தில் ஏவினபடியினால் இன்றைய நாளில் அதை குறித்து நான் பேச விரும்புகிறேன். இந்த நம்ம நம்ம நிறைய வார்த்தைகள் கேட்டிருக்கிறோம், மன்னிப்பின் மகத்துவம் என்ன என்பது. ஆனால் இது ஆணித்தரமான ஒரு காரியம் மன்னிப்பை பற்றியது என்னன்னா, மன்னிப்புன்ற ஒரு வார்த்தை இல்லாமல் கிறிஸ்தவமே இல்லை. ஆமாவா? That one word firmly stands upon the Christianity. கிறிஸ்தவத்துக்கு மேலே ஆணித்தரமாக ஒரே வார்த்தை இருக்குதுன்னா அது மன்னிப்பு. அந்த மன்னிப்புன்ற வார்த்தை இல்லாமல் நீங்கள் இங்கே இல்லை, நான் இங்கே இல்லை. அந்த ஒரு வார்த்தனையினால தான் பாளையத்துக்கு புறம்பாக்கப்பட்டிருந்த நாம் அவருடைய பிள்ளைகளாக்கப்பட்டு புத்திரரும் சுதந்திரரும் ஆக்கப்பட்டு அப்பா பிதா என்று அழைக்கத்தக்கதான புத்திர சுவீகாரம் எல்லாம் பெற்றுக்கிட்டு சங்குன்னு வந்து உக்காந்துக்கிட்டு அவரை நான் அப்பான்னு கூப்பிடுவேன், எனக்கு சொத்துல பங்கு வேணும்னு கேட்குறோம் இல்லை, நான் பரலோகத்துக்கு போவேன்னு கேட்குறோம் இல்லை. இது எல்லாமே எங்கே வந்து அது ஆரம்பிச்சதுன்னா மன்னிப்புன்ற ஒரு வார்த்தையில். அல்லேலூயா. அப்போ மன்னிப்பினுடைய மாண்பு என்ன என்பது கிறிஸ்தவம் நமக்கு போதிக்கிறது. பரமண்டல ஜெபம் கிறிஸ்தவங்களா பிறந்த எல்லாருக்கும் தெரியும். அவங்க வந்து பெண்டிகாஸ்டல் கிறிஸ்டியனாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. சிஎஸ்ஐ கிறிஸ்டியனாக இருந்தாலும் ஆர்சி கிறிஸ்டியனாக இருந்தாலும் பரமண்டல ஜெபம் பண்ணவனே பரமண்டலத்தில் எங்கள் பிதாவே உம்முடைய நாமம் உம்முடைய நாமம் முதல்ல ஆண்டவருக்கு. அடுத்து என்ன வரும்னா எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை தாங்க, அடுத்து சாப்பாட்டுக்கு ஜெபம். மூன்றாவது முக்கியத்துவம் எதுக்கு தெரியுமா? எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல. கடன் இருக்கட்டும், அதுக்கு நான் அப்புறம் வர்றேன், அதை பற்றி நம்ம அது அது இன்னொரு விஷயம். மன்னிக்கிறத மட்டும் ஸ்டிக் ஆன் பண்ணிக்கிட்டோம்னா அந்த பரமண்டல ஜெபத்தில் மூன்றாவது முக்கியத்துவத்தை மன்னிப்புக்கு கொடுத்த ஆண்டவர் பரமண்டல ஜெபத்தை முடிச்சிட்டு நம்ம முக்கியமாக எல்லாத்தையும் சொல்லிட்டு கடைசியாக ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானதை மறுபடியும் ரிப்பீட் பண்ணுவோம். We use to emphasize. அதை வந்து ஒரு இன்னும் கொஞ்சம் எம்ஃபசைஸ்க்கு தமிழில் என்ன யாருக்காச்சும் சொல்ல தெரியுமா?
எம்ஃபசைஸ்னா மீண்டும் அதை ஒரு உறுதிப்படுத்தி, எனக்கு சரியான வார்த்தை தெரியல, அதை மறுபடியும் மறக்காம மைண்டில் ஸ்டிக் ஆன் பண்ணிக்கிறதுக்காக எம்ஃபசைஸ் பண்ணுவோம். கதவை நல்லா பூட்டு, லைட் ஆஃப் பண்ணு, மோட்டர் ஆஃப் பண்ணு, வந்துட்டு கதவை பூட்டிட்டியா, கதவை பூட்டிட்டியா, what is that? அதை மட்டும் மறந்துடாத. That is called emphasize. அந்த மாதிரி மன்னிப்புக்கு மூன்றாவது முக்கியத்துவத்தை கொடுத்த ஆண்டவர் எல்லாவற்றையும் முடிச்சுட்டு அகைன் he emphasize that மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் நான் உங்களுக்கு மன்னிப்பேன், நீங்க மன்னிக்காட்டி நான் மன்னிக்க மாட்டேன். அவர் மன்னிக்கிறதற்கு தயை பெருத்தவர். அவரால் மன்னிக்க முடியாதது எதுவுமே இல்லை. But why God is comparing himself with this human being? அவரால் மன்னிக்க முடியாத எதுவுமே இல்லை. மன்னிக்கிறதற்கு தயை பெருத்தவர், தயாளர். சிலுவையின் அடையாளமே மன்னிப்பின் அடையாளம். ஆமாவா? மன்னிப்பு மன்னிப்பு அந்த வார்த்தை அப்பா பைபிளில் எத்தனையோ தடவை சொல்லப்பட்டிருக்குது. பழைய ஏற்பாட்டை விட புதிய ஏற்பாட்டில் ரொம்ப. ஆனால் அவர் அவ்வளோ பெரிய மன்னிப்பினுடைய முழு சிகரமாய் இருக்கிற அந்த மன்னிப்போட ஹப்பா இருந்துக்கிட்டு ஏன் ஒரு டாஸ்கை எனக்குள்ள வைக்கிறார்? நீ மன்னிச்சா நான் மன்னிப்பேன், நீ மன்னிக்காட்டி நான் மன்னிக்க மாட்டேன். ஜபமே எப்படி சொல்லி கொடுக்குறாரு? நான் மன்னிக்கிறது மாதிரி நீங்க எனக்கு மன்னிங்க. ஃபர்ஸ்ட் மன்னிச்சது யாரு? நம்மள ஆண்டவரா. அவர் முந்தி நம்மிடத்தில் அன்பு கூர்ந்த மாதிரி அவரு தான் நான் செய்ய போற பாவத்தையும் சேர்த்து சிலுவையில எனக்காக ஏற்கனவே ரத்தம் சிந்தி விட்டார். ஆனா he demands me to forgive others. என்கிட்ட ஒரு டிமாண்ட் பண்றாரு, நீ மன்னி மற்றவங்களுக்கு. ஏன் தெரியுமா? That is not that much easy. மன்னிக்கிறதுன்றது எல்லாருக்கும் எல்லா சூழலிலும் எளிதானது அல்ல. சில நேரம் மன்னிக்க முடியும், சில நேரம் மன்னிக்க முடியாது. ஆனா அதை குறித்த ஒரு அழகான உவமையை தெய்வம் கூறுகிறார் மத்தேயு பதினெட்டாவது அதிகாரத்தில். அது நமக்கு தெரிந்த ஒரு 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 பேரபிள் தான், but I just want to remind you. பதினெட்டு இருபத்தி ஒன்னாவது வசனம் நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். பேதுரு அவரிடத்தில் வந்த, ஆண்டவரே, என் சகோதரன் எனக்கு விரோதமாய் குற்றம் செய்ய வந்தா செய்து வந்தான், நான் எத்தனை தரம் மன்னிக்க வேண்டும்? ஏழு தரம் மட்டுமா என்று கேட்டான். அதற்கு இயேசு, ஏழு தரம் அல்ல, ஏழு எழுபது தரம் என்று உனக்கு சொல்லுகிறேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒவ்வொரு தடவை மன்னிச்சிட்டு நம்ம நம்பர் போட முடியுமா? ஏழு எழுபதுனா ஏழு இன்ட்டு ஏழு இன்ட்டு போய்கிட்டே இருக்கும். அப்போ என்ன சொல்ல வர்றாரு ஆண்டவர்னா, நீ மன்னிச்சுக்கிட்டே இரு அப்படின்னு என்ன அர்த்தம்? எண்ட்லெஸ். அவங்க இதையே தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க, பரவாயில்ல மன்னிச்சுக்கிட்டே இரு.
ஜூடா குழந்தையா இருக்கும்பொழுது யூஸ்வலாக எங்கள் அம்மாலாம் அவங்க குழந்தைங்களை எப்படி வளர்த்தாங்களோ அந்த மாதிரி உட்வேர்ட்ஸ்னு ஒன்று கொடுப்பாங்க குடிக்க. உட்வேர்ட்ஸ் தானே அது? ஆமாம், ஓம தண்ணி மாதிரி ஒன்று. அதை கொடுத்துட்டேன். அவனுக்கு அது அலர்ஜி ஆயிடுச்சு. சில குழந்தைங்களுக்கு அது அலர்ஜி ஆகிடும் போல். அவனுக்கு அலர்ஜி ஆயிடுச்சு. டாக்டர் கிட்ட கூப்பிட்டு போனேன். என்ன கொடுத்தேன்னு கேட்டார். அவர் கொஞ்சம் நக்கல் பிடிச்ச டாக்டர், வயசானவர். உட்வேர்ட்ஸ் கொடுத்தேன். உட்வேர்ட்ஸ், போனிசன், இன்னும் நிறைய சொன்னார். இது எல்லாத்தையும் உன் வீட்டில் குழி தோண்டி புதைச்சிரு, ஐநூறு வருஷம் கழிச்சு எடுத்து யூஸ் பண்ணுன்னார். கிண்டல் பேச்சு தானே. So what does it mean? ஜென்மத்துக்கு யூஸே பண்ணாதான்னு அர்த்தம், அப்படி தானே? அதே மாதிரி தான் ஆண்டவர் இங்கே சொல்கிறாரு. என்னமோ வினோதமாக ஏன் அப்படி பார்க்குறீங்க? நான் பேசுறது புரியலையா? ஏன்னா வினோத ஜந்துவை பார்த்த மாதிரி பார்க்குறீங்க, அப்படி பார்க்காதீங்க. ம் சரி, ஓகே. இப்படி சிரிச்சிங்கன்னா தான் சந்தோஷமாக இருக்குது. ரைட். அப்போது ஏழு எழுபது தடவை மன்னின்னு தெய்வம் சொல்கிறாருன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? எண்ட்லெஸ். மன்னிச்சுக்கிட்டே இரு. மன்னி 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 மன்னி. நான் இவங்கள மாதிரி ஏசுநாதரா நான் நான் எப்படி ஆண்டவரை மன்னிக்கணும், மன்னிக்க முடியும்? Yes, you have to. நீ குட்டி ஜீசஸ் தான், நீ மன்னிச்சு தான் ஆகணும். சம்டைம் என்னால் முடியாதே, follow the word of God. Remember, எதெல்லாம் ஞாபகப்படுத்தி எப்படி மன்னிக்கணும், என்ன பண்ணணும், ஏன் மன்னிக்க முடியலை, ஏன் இருதயம் வந்து மன்னிக்கவே மாட்டேன்னு ஹார்டன் ஆயிடுது, அதை தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த பேரபிளில் நான் ஒரு ஒருத்தன் சும்மா சும்மா நச்சு நச்சுன்னு பண்ணிக்கிட்டே இருக்கேன். நான் என்ன ஆண்டவரை பண்ணிக்கிறேன்? மன்னி ஏழு தடவை மன்னிக்கணுமா? ஏழு எழுபது தடவை மன்னி அப்படின்ட்டு ஒரு பேரபிள ஆண்டவர் சொல்கிறாரு. அதை படிக்கலை, நான் உங்களுக்கு உங்களுக்கு நான் சொல்கிறேன். பரலோக ராஜ்யத்தில் ஒரு ராஜா, பரலோக ராஜ்யம் ஒரு ராஜாவுக்கு ஒப்பாக இருக்கிறது. அவர் ஒரு மனுஷனுக்கு, எனக்குன்னு வச்சுக்கலாமா, எனக்கு ஒரு பத்தாயிரம் தாலந்து நான் கடன் பட்டிருந்தேன். அதை ஆண்டவர் எனக்கு மன்னிச்சார். நான் என்ன பண்ணேன், அம்மாவை உதாரணம் வச்சுக்கலாமா, அம்மா வந்து என்கிட்ட நூறு வெள்ளி காசு தான், நான் பத்தாயிரம் தாளந்து. அவரை ஏசப்பா என்ன பண்ணிட்டாரு, ஐயோ உன்னால் கொடுக்க முடியலையா, சரி நான் மன்னிச்சு விட்டுட்டேன், நீ வச்சுக்கோ. சந்தோஷமாக போயிட்டு நூறு வெள்ளி காசு கொடுக்காதவங்கள கழுத்தை பிடிச்சி நெரிச்சு தரியா இல்லையா? இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு ராஜா என்ன பண்ணாரு, கூப்பிடவன, உனக்கு நான் பத்தாயிரம் தாளந்து மன்னிச்சிருக்கேன், what I did to you, you should do to others சொல்றாரா? அப்படி எல்லாம் ஒரு அழகான பேரபிள ஏசப்பா சொல்லிடுறாரு. உவமானங்களாலும் உவமேயங்களாலும் உபதேசிப்பது தெய்வத்தினுடைய ஒரு பாணி, பாணி, பாணியா பாணி, அவருடைய ஸ்டைல். அப்போ இப்படி ஒரு மன்னிப்பிற்கான ஒரு அழகான உவமையை எடுத்து சொல்லி இருக்கிறார். அதனுடைய பொருள் என்னன்னா, நான் பிறந்ததிலிருந்து இந்த வயசு வரைக்கும் நான்னா நீங்கள் ஒவ்வொருவரும் என்னெல்லாம் தவறு செய்திருக்கோம், அவ்வளோ பெருசு.
ஆண்டவர் அதை மன்னித்து மறந்தும் போனார். ஆமாவா? கடலின் ஆழத்துல போட்டுட்டார். கடல் ஆழத்தை போய் எடுக்க முடியுமா? முதுகுக்கு பின்னால் எறிந்து விட்டார். முதுகு பார்க்க முடியுமா? ஸோ திருப்பி எனக்கு அந்த கில்ட்டி கான்சியஸ் கூட தேவையில்லை. ஆண்டவர் என்னை மன்னிச்சா மன்னிச்சது தான், இனி பாவம் செய்யாதே, ஒரு டிமாண்ட் தான். அப்போ மன்னிச்சிட்டாருன்னா அது பக்கம் நான் போகாமல் இருந்தாலே போதும். திருப்பி திருப்பி நான் பாவி, நான் குற்றவாளி அப்படியெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஆண்டவர் அதை மறந்து விட்டார். அப்படி மன்னித்து ஆண்டவர்கிட்ட அவ்வளோ பெரிய மன்னிப்பை பெற்ற நான், எனக்கு யாரோ ஒருவர் செய்கிற சின்ன தவறை மனசுல வச்சுட்டு நான் மன்னிக்கலைன்னா அது ராஜாவுக்கு அவ்வளோ கோபம் வரும். கூட்டிட்டு வா, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்னு சட்டையை பிடிச்சி ஆண்டவர் கேள்வி கேட்குறார். சரி, டிமாண்ட் பண்றாரு ஆண்டவர் நம்ம கிட்ட மன்னின்னு. அதோடு விட்டாரான்னு பார்த்தா முப்பத்தி நாலாவது வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். மத்தேயு பதினெட்டு முப்பத்தி நாலு. அவனுடைய ஆண்டவன் கோபம் அடைந்து, நான் ஒருத்தரை மன்னிக்கலைன்னா ஆண்டவருக்கு என்ன வரும்? இருதயத்துல கை வச்சு சொல்லுங்க, நான் யாரையாவது மன்னிக்காட்டி ஆண்டவருக்கு என் மேல கோபம் வரும். கோபம் அடைந்து என்ன சொல்றாரா, அவன் பட்ட கடனையெல்லாம் தனக்கு கொடுத்து தீர்க்கும் அளவும் உபாதிக்கிறவனிடத்துல அவனை ஒப்பு கொடுத்தார். தமிழ்ல உபாதிக்கிறவன் இருக்கு, இங்கிலீஷ்ல he, he, he will hand over to the jailer to torture. நம்மளை சித்திரவதை பண்றதுக்காக ஒரு ஜெயிலர் கையில ஒப்பு கொடுப்பாருன்னு ஆங்கிலத்துல இருக்கு. சரி, நம்ம தமிழுக்கே வரலாம். உபாதிக்கிறவன்னா என்னது? உபாதைனா என்னது? எனக்கு சரீரத்துல ஒரு உபாதைனா என்ன அர்த்தம்? பேசணும். சிக்னஸ், வியாதி. யாரால மன்னிக்க முடியலையோ அவர்கள் வியாதிப்படுவது நிச்சயம். இது சயின்டிஃபிக்காக ப்ரூவ் ஆகிருக்கு. கேன்சர் ரீசர்ச் சென்டரில் போய் அவங்க கிட்டெல்லாம் பேட்டி எடுத்தா யாரோ ஒருத்தர் அவங்களால மன்னிக்கவே முடியல. சில பேருக்கு தன்னுடைய ஹஸ்பண்டை மன்னிக்க முடியல, சில பேருக்கு தன்னுடைய ஒய்ஃபை மன்னிக்க முடியல, துரோகம் பண்ணதை மன்னிக்க முடியல. கஷ்டம்தான், it is not easy தான். But what the Bible says, Bible என்ன சொல்லுதோ அதை தான் நம்ம செய்யணும். அப்போ என் நான் நேசிச்ச கணவன் எனக்கு துரோகம் பண்ணிட்டார், என்னால் இப்போ வரைக்கும் டைஜஸ்ட் பண்ண முடியல. இந்த கசப்பு மனசுக்குள்ள இருந்து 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 நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், நம்மளுடைய ஃபீல் ஃபீலிங்க்கு நம்ம பாடியில் நிறைய ஆசிட்ஸ் செக்ரியேட் ஆகணும். அது செக்ரியேட் ஆகி ஆகி அதனுடைய விளைவு தான். மன்னிக்கவே முடியலை, ஜீரணிக்கவே முடியலை, அடக்க முடியாத கோபம், இது எல்லாத்தினுடைய விளைவு தான் அது. அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, forgive. நீ உன் ஆத்துமா வாழ்வது போல நீ வாழு. உன் ஆத்துமா வாழணும்னா நீ மன்னிக்கணும்.
அப்போ இங்க ஆண்டவர் சொல்றாரு, ஒரு வார்னிங் கொடுக்குறாரு. நீ மன்னிக்காட்டி I will hand over yourself to the torturer, to the jailer. உபாதிக்கிறவங்க கிட்ட, வியாதியினால சரீரம் உபாதை அடையும்படி உபாதிக்கிறவரை ஒரு சாத்தான் கையில நான் உன்னை ஒப்பு கொடுப்பேன்ன்ற மாதிரி ஆண்டவர் ஒரு எச்சரிக்கையை விடுக்கிறார்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.